ஹாய் வணக்கம் மக்களே. இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள மண் சட்டிகள். இது வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற பாத்திரங்கள். இது பார்த்திங்கன்னா நான் எப்போவும் சாப்பாடு வைக்கிறது, ஒரு 2 வேளைக்கு சாப்பாடு வைக்கிறதுனா இதில் வச்சா எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளைக்கு சாப்பாடு வைக்கிறது. இது பார்த்திங்கன்னா இது வந்து நான் கொஞ்சமாக சாப்பாடு ஒரு அளவாக வைக்கிறதுக்காண்டி இது யூஸ் பண்ணிக்கிருவேன். இது பார்த்திங்கன்னா இந்த சட்டி வந்து நான் 3 வருஷமாக இது யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது இந்த மாதிரி சட்டியிலேயே நான் வந்து பெரிய பானை ஒன்று வாங்கியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நல்லா 2 வருஷம் 3 வருஷத்துக்கே நல்லா யூஸ் ஆச்சு. ரெகுலராக அதில் சாப்பாடு ஆக்கிட்டே இருந்தேன், நல்லா யூஸ் ஆச்சு. ஆனால் இதே மாதிரி சட்டி கிடச்சுன்னா ரொம்ப நல்லது. குழம்பு வைக்கிற சட்டியும் இதே மாதிரி இருந்துச்சுன்னா வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது வந்து பொரியல் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் குழம்புலாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி இது யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இது இந்த சட்டியில் சாம்பார் மட்டும் கரெக்டாக வைப்பேன். சாம்பார் வச்சேன்னா கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. ரெண்டு நேரத்துக்கு வரும் இந்த சட்டி நிறைய சாம்பார் வச்சேன்னா. இது பார்த்திங்கன்னா இதில் நான் வந்து கொட்டாச்சி இது போட்டு பாப்பாவுக்கு அன்னைக்கு வந்து இது பிடிச்சதுனால அது நல்லாவே இதாயிருச்சு, நல்லா பிளாக் ஆயிடுச்சு. அதை நல்லா கழுவிட்டு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சட்டி வந்து நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. மீனெல்லாம் அலசிட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நாளாக இந்த சட்டியும் இப்போ 2 வருஷத்துக்கு மேலே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி. இது பார்த்திங்கன்னா போன பொங்கலுக்கு மொதல் பொங்கலுக்கு வாங்கினது. அது பொங்கல் வச்சுட்டு அந்த பானையை நான் வந்து சாப்பாடுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுக்காண்டி வாங்கினேன் நான் இந்த பானை. இதை வந்து பொங்கல் வச்சுட்டு நான் வந்து சாப்பாடுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வச்சிட்ருந்த மீன் குழம்பு வச்சுட்டு இருந்த சட்டி தான். இது பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு, கருப்பு சட்டி. ஆனால் ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அதில் நான் பெயிண்ட் அடித்து இப்போ நான் வந்து மணி பிளான்ட் செடி வச்சிட்ருக்கேன். இதுவும் நான் பழைய யூஸ் பண்ண மண் சட்டி, குழம்பு வைக்கிற சட்டி தான். அதுவும் வந்து தூரில் லேசாக உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து திரும்ப நான் இதுலையும் செடி வச்சுருக்கேன். குழம்பு சட்டி அது லேசாக தூரில் மட்டும் லேசாக அப்படியே விருவட்ட மாதிரி ஆயிடுது. அதனால் அதை எடுத்து நான் அப்படியே செடி வைக்கிறது.
இதுக்கடையில் எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 சட்டி 3 சட்டிக்கிட்ட உடஞ்சி போயிருச்சு மண் சட்டி. அதெல்லாம் தூக்கி போட்டேன். இது பார்த்திங்கன்னா இதே மாதிரி கருப்பில் உள்ளதில் குழம்பு வைக்கிறதுக்கோ இல்லை சாப்பாடு வைக்கிறதுக்கோ வாங்கினோம்னா ரொம்ப நாளைக்கு, என்னோடய அனுபவத்தில் நான் மண் சட்டி யூஸ் பண்ணதில்லை, ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகுறது வந்து இந்த கருப்பு சட்டியில் வாங்குறது தான் ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகுது. இதுகெல்லாம் கூட கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிகப்பு கலர் சட்டியில் வாங்குறது கொஞ்சம் இந்த மாதிரி விருவட்ட மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் இதாகுது. ஆனால் இந்த மாதிரி கருப்பு சட்டியில் வாங்குறப்ப ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகுது. ஓகே, thank you. நல்லதே நடக்கட்டும்.